அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா G S T, goods and service tax, அதை பற்றியான முக்கியமான தகவல்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி புதிய நண்பர்களாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, பெல் சிம்மில் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான பிடிஎஃப் அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம telegram குரூப்பில் இருக்குது, அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஓகே நண்பர்களே, நம்ம இந்த காணொலியை பார்ப்போம். ரொம்ப அரிய தகவல்கள், ரொம்ப முக்கியமான தகவல்கள், எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவான தகவல்கள், ரொம்ப கவனமாக கவனிங்க. உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ள வகையில் இருக்கும். எக்ஸாமில் கண்டிப்பாக கேட்பாங்க. ஓகே நண்பர்களே, G S T, goods and service tax, பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி. இது வந்து பார்த்தோம்னா GST வந்து எப்பொழுது அறிமுகப்படுத்துகிறாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அறிமுகப்படுத்திய நாடு ஃப்ரான்ஸ் தான் அறிமுகப்படுத்துகிறாங்க. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கில் அறிமுகப்படுத்துகிறாங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு தான் பாரத ரத்னா விருது கொடுக்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு தான் சாகித்ய அகாடமி விருது கொடுக்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? முத முதல்ல பாரத ரத்னா விருது வாங்கின மூணு பேருமே தமிழர்கள் தான். முத முத ச ஓகேங்களா, ராஜாஜி, சர் சி வி ராமன், அதுக்கப்புறம் வந்து ராதாகிருஷ்ணன் முதல் துணை குடியரசுத் தலைவர். நீ அதுக்கப்புறம் வந்து ராமன் விளைவை கண்டுபிடிச்ச சர் சி வி ராமன், ராஜகோபாலாச்சாரி. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து சாகித்ய அகாடமி விருது வாங்கின முதல் தமிழர் வந்து யார் அப்படின்னா தமிழ் இன்பம்ன்ற நூலுக்காண்டி ராபி சேதுப்பிள்ளை வாங்கியிருப்பாங்க. எதுக்காக சொல்கிறேன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு நீங்கள் ஞாபகத்தை வச்சுக்கிறதுக்காண்டி சொல்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு தான் சாகித்ய அகாடமி விருது, சா அதுக்கப்புறம் வந்து பாரத்னா விருது, குட்ஸ் அண்ட் சர்வீஸ் டாக்ஸ் வந்து ஃப்ரான்ஸில் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நூற்றி இருபத்தி ரெண்டாவது சட்ட மசோதாவை கொண்டு வந்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு நூற்றி இருபத்தி ரெண்டு சட்ட மசோதா. இது நூற்றி ஓரா சட்ட திருத்தத்தில் வந்து பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மசோதான்றது வேறு, சட்ட திருத்தம்ன்றது வேறு. மசோதா வந்து கிட்டத்தட்ட ஐந்து படிநிலைகளை கடந்து தான் வந்து சட்டமாகுது. ஆர்டிகல் ட்ரிபிள் ஒன் குடியரசுத் தலைவர் சைன் போட்டால் தான் சட்டமாக மாறும். ரெண்டாயிரத்தி பதினாறு நூற்றி ஓரா சட்ட திருத்தம். GST தொடர்பான சட்டப்பிரிவுகள் வந்து பார்த்தோம்னா இரநூத்தி நாற்பத்தி ஆறு ஏ, இரநூத்தி அறுபத்தொம்போது ஏ, இரநூத்தி எழுபத்தொன்பது ஏ. GST காரணமாக நீக்கப்பட்ட சரத்து இரநூத்தி அறுபத்தெட்டு ஏ. அப்போ சேர்க்கப்பட்ட சரத்து இரநூத்தி நாற்பத்தாறு ஏ, இரநூத்தி அறுபத்தொம்போது ஏ, இரநூத்தி எழுபத்தொம்போது ஏ, அறுபத்தொம்போது எழுபத்தொம்போது எக்ஸ்ட்ரா வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி நாற்பத்தாறு ஏ. நீக்கப்பட்ட சரத்து இரநூத்தி அறுபத்தெட்டு. ரெண்டாயிரத்தி பதினேழு மார்ச் இருபத்தொன்பது பாராளுமன்றத்தில் சட்டம் நிறைவேற்றப்பட்டது. GST அறிமுகப்படுத்திய முதல் மாநிலம் அஸ்ஸாம், இருபத்தெட்டாவது மாநிலம் தமிழ்நாடு. இது எப்பொழுது நடைமுறைக்கு வருகிறது என்றால் ரெண்டாயிரத்தி பதினேழு ஜூலை ஒன்று. ஜூலை ஒன்று தான் GST டே, GST டே. ஜூலை ஒன்று தான் நமக்கு தேசிய மருத்துவர் தினம், ரொம்ப முக்கியமானது. சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி பதினாறு நூற்றி ஒன்று, சட்ட மசோதா நூற்றி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினாறு, நம்மளுக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு ஜூலை ஒன்று. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினேழு ஜூலை ஒன்று முதல் நடைமுறைக்கு வந்தது. குறிக்கோள் வந்து ஒரு நாடு ஒரு அங்காடி ஒரு வரி, இதுதான் அதோட குறிக்கோள்.
ஒரே நாடு ஒரு அங்காடி ஒரு வரி ரெண்டாயிரத்தி பதினேழு ஜூலை ஒன்று. செயல்பாடு நாடு முழுமைக்கும் ஒரே முறையாக மறை ஒரே மறைமுகமாக வரியாக உள்ளது. இது இறுதி விற்பனையின் மேல் சுமத்தப்படுகின்ற வரி. கடைசியாக ஃபைனலைஸ் பண்ணுறது தான் இது. ஓகேங்களா? ஜிஎஸ்டியோட உள்ளடக்கங்களை பொறுத்த வரைக்கும் இது மூன்று வகைப்படும். என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா GST, ஜென்ரல் GST, எஸ்ஜிஎஸ்டினா ஸ்டேட் GST, மத்திய பண்டங்கள் பணிகள் வரிகள் தான் C G S T, general G S T. State G S T அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா மூணு, அது வந்து பார்த்திங்கன்னா பண்ண மாநில பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி. அப்படின்னா ஜிஎஸ்டியோட உள்ளடக்கங்கள் மூன்று வகைப்படும். General G S T, state G S T, integrated G S T. ஒருங்கிணைந்த பண்டங்கள் மற்றும் பணிகள், மத்தியில் போடுற பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி, மாநிலத்தில் போடுற பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி, ஒருங்கிணைந்த பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி. இதைத்தானே சொல்கிறாங்க சிஜிஎஸ்டி, எஸ்ஜிஎஸ்டி, ஐஜிஎஸ்டி அப்படின்னு சொல்லி மூன்று இதாக பிரிக்கிறாங்க இந்த ஜிஎஸ்டியை பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்த GST வரி அடுக்குகளை பொறுத்த வரைக்கும் ஜிஎஸ்டியோட வரி அடுக்குகள் ஐந்து வரி விகிதங்கள் இருக்குது. ஜீரோ பர்சன்டேஜ், அஞ்சு பர்சன்டேஜ், பன்னிரெண்டு பர்சன்டேஜ், பதினெட்டு பர்சன்டேஜ், இருபத்தெட்டு பர்சன்டேஜ். இது வந்து பார்த்தோன்னா வரி விகிதங்கள் அஞ்சு, பன்னெண்டு, பதினெட்டு, இருபத்தெட்டு. ஓகேங்களா? அஞ்சு பன் அஞ்சு பன்னெண்டு, பதினெட்டு, இருபத்தெட்டு, ஜீரோ பர்சன்டேஜ். மொத்தம் வந்து ஐந்து ஐந்து வரி விகிதங்கள். GST வரிக்குள் வராதவை என்னென்ன அப்படின்னா பெட்ரோலிய பொருட்கள் வராது, ஆல்கஹால் வராது, மின்சாரம் வராது. இது மூன்றுமே வந்து ஜிஎஸ்டிக்குள்ளே வராதவை. ஓகேங்களா? வேட்டை பொறுத்த வரைக்கும் அடித்தள விளைவு இல்லாத பலமுனை வரி தான் வேட் அப்படின்றாங்க. ஜிஎஸ்டின்றது அடித்தள விளை விளைவு இல்லாத ஒரு முனை வரி, பலமுனை வரி வேட், வேல்யூ ஆடட் டேக்ஸ் அப்படின்றாங்க. G S T goods and service tax அப்படின்றாங்க. வேட் என்பது பலமுனை வரி. வேட் என்று ரெண்டாயிரத்தி மூணில் முத முதல்ல அறிமுகப்படுத்தியது ஹரியானா. GST அறிமுகப்படுத்தியது அஸ்ஸாமு, வேட் அறிமுகப்படுத்தியது ஹரியானா ரெண்டாயிரத்தி மூணில். ரெண்டாயிரத்தி அஞ்சில் அனைத்து மாநிலங்களுமே கொண்டு வந்திருக்காங்க இந்த பலமுனை வரியை. ஒரு முனை வரின்றது அடித்தள விளைவுல GST. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இதனோட நன்மைகளை பொறுத்த வரைக்கும் ஜிஎஸ்டியோட நன்மைகள் அடித்தள விளைவை நீக்கியது, அடித்தள விளைவை நீக்கியது, தொழில்நுட்ப ரீதியில் அமைந்தது, அடுக்கு வரி விளைவுகளை நீக்கியதுன்னு அடுக்கு வரி பலவிதமான வரி விகிதங்களையே கொண்டு வந்துருச்சு. ஜீரோ பர்சன்டேஜ், அஞ்சு பர்சன்டேஜ், பன்னிரெண்டு பர்சன்டேஜ், பதினெட்டு பர்சன்டேஜ், இருபத்தெட்டு பர்சன்டேஜ்னு இதுவே கொண்டு வந்துருச்சு. ஒரு முனை வரியாக மாறியது. GST கவுன்சில் சட்டப்பிரிவு இரநூத்தி எழுபத்தி ஒன்பது ஏயின் படி உருவாக்கப்பட்டது. தலைவர் நிதியமைச்சர். ஓகேங்களா? GST கவுன்சிலோட முதல் தலைவர் யார் அப்படின்னா அருண் ஜெட்லி தான். ஜிஎஸ்டியோட முதல் தலைவர் தான் அருண் ஜெட்லி. இந்த GST கவுன்சிலில் மொத்த உறுப்பினர்கள் எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஜிஎஸ்டியோட கவுன்சிலில் மொத்த உறுப்பினர்கள் எண்ணிக்கை முப்பத்தி மூன்று. ஜிஎஸ்டியோட உறுப்பினர் மொத்த எண்ணிக்கை எத்தனை? முப்பத்தி மூன்று. உறுப்பினர்கள் மாநில நிதியமைச்சர்கள். இது சரத்து. இந்த GST கவுன்சிலில் வந்து பார்த்தோம்னா என்னென்ன சரத்துகள் நம்ம சேர்க்கப்பட்ட அடுத்த முதலே பார்த்தோம் நம்ம. நூற்றி ஓரா சட்டத்திருத்தம் ரெண்டாயிரத்தி பதினாறு அடிப்படையில் இரநூத்தி நாற்பத்தாறு ஏ, இரநூத்தி அறுபத்தொம்போது ஏ, இரநூத்தி எழுபத்தொம்போது ஏ, இரநூத்தி அறுபத்தெட்டு ஏ நீக்கப்பட்டது. இரநூத்தி எழுபத்தொம்போது ஏ தான் GST கவுன்சில். ஓகேங்களா? முப்பத்தி மூணு உறுப்பினர்கள் இருக்காங்க. மாநில நிதியமைச்சர்கள் இதில் இருக்காங்க உறுப்பினர்களாக. மொத்த உறுப்பினர் மொத்தம் முப்பத்தி மூணு. GST கவுன்சிலோட முதல் உறு தலைவர் வந்து யார்? நிதியமைச்சர் அருண் ஜெட்லி தான் முதல் தலைவராகவும் இருந்திருக்காப்புல. ஓகேங்களா? ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குன்னு சொல்லி நாங்கள் நம்புகிறோம். புதிய நண்பர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, telegram இல் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நன்றி நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.